ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம் நெருஞ்சிப்பேட்டை கிராமத்தில் செல்லியாண்டி அம்மன் திருவிழாவை முன்னிட்டு இன்று பக்த கோடிகள் அனைவரும் தீர்த்தக்குட ஊர்வலம் நடைபெற்றது. இதில் 18 பட்டி அம்மன்களுக்கும் பூலாம்பட்டி ஆற்றில் நீர் எடுத்து அம்மனுக்கு வழிபட்டார்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
வணக்கம். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் மாவட்டம் நெருஞ்சிப்பேட்டை கிராமத்தில் இன்று பண்டிகை தொடங்கியுள்ளது. நாங்கள் பட்டத்தரசி அம்மன் கோயில் வகையறா, மாரியம்மன் கோயில் வகையறா எல்லாத்துக்கும் தீர்த்த குடம் எடுத்து தீர்த்தம் ஊற்றிக்கிட்டு இருக்கோம். எங்களது இன்னிலேருந்து பண்டிகை ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் 5 நாளைக்கு பண்டிகை இருக்கும். இன்றைக்கி எங்கள் கோயிலில் வந்து செல்லியாண்டி அம்மன் கோயிலில் மாலை 5 மணிக்கு பச்சளை கரகம் எடுத்து வந்து சாமி திருவீதி உலா வரும். நாளை திங்கட்கிழமை மாலை 6 மணிக்கு பூங்கரகம் எடுத்து ஆற்றுக்கு சென்று பூங்கரகம் சோடித்து திருவீதி உலா வரும். செவ்வாய்க்கிழமை அக்னி கரகம் கவாலம் எடுத்து வந்து திருவீதி உலா வரும். புதன்கிழமை காலை குண்டம் திறத்தல், காலை மதியம் 11 மணிக்கு மேல் குண்டம் இறங்குதல், மாலை பொங்கல் வைத்து மாலை 6 மணிக்கு மேல் அலகு குத்தி ஊர்வலம் வருதல். வியாழக்கிழமை சாமி சபாரம் வருதல், என்னது அலங்காரத்துடன் சபாரம் வருதல். வெள்ளிக்கிழமை தீர்த்த குடம், என்னது மஞ்சள் நீராட்டு விழா முடிதல். வணக்கம்.
ஊத்திட்டு மோந்து வைங்க. ஊத்தி ஊத்திட்டு மோந்து வைங்க.
ரெண்டு பேருமே குச்சி வச்சு மரத்துக்குனாதான் ஆத்துல ஆடிட்டே இருக்கிறாங்க.
மோந்து வந்து வரிசை வைங்க. பொல்ல பொல்ல பாப்பா.
பாப்பா வழுக்கும்.
பொல்ல பொறுமை ஒன்றும் அவசரம் இல்லை. கண்ணே, வா, அந்த டப்பால மஞ்சள் எடுத்து கையில வச்சுக்க, வரப்பா அப்படியே வச்சுக்கோ.
எல்லாம் வந்து வச்சாங்கன்னா வரிசையா எல்லாத்தையும் வைக்க கரெக்டா இருக்கும்.
இந்த விநாயகருக்கு மஞ்சள் போட்டு குங்குமம் போடுங்க.
ஏ சங்கீதா, எத்தனை குடம் ஊத்துவ? என்னடா உன் தம்பி இத்தனை குடம் ஊத்துறான்?
ஒட்டு வைங்க விநாயகனுக்கு. நெத்தியில நெத்தியில.
அடி சரியில்லை, அடி சரியில்லை, நல்லா அடி.
ஆமா,
நான் ஓடுனதை பாத்தியா? நான் ஓடுனதை பாத்தியா? காலையில 7 மணிலேருந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், வராதுன்னு நினைச்சேன்.
அண்ணா, அதுக்கு வேப்பந்தழையை கையில எடுத்துட்டு குடத்தை கொடுங்க.
கொஞ்சம் கீழே ஊற்றி சுற்றி ஊற்றுவாங்க, கீழே கொண்டு ஊற்றிருங்க.
மூணு லைன் இருக்கு இங்க.
இப்ப நீங்க தானே கரெக்டான இருக்கிறீங்க.
ரெண்டு பசங்க நில்லுங்க. சரி, அப்படியே பூ வச்சு. அப்படி அப்படியே பூ வச்சுக்கலாம். கொஞ்சம் ரெண்டு பூ வை.
வைடா அது.
எல்லாம் சாமி இது காசு கொடுக்கணும், காசு வச்சுக்கணும்.
அப்படியா? சரி சரி சரி. அது நடுவுல ஊத்துறதுல எடுத்துட்டு அது பழசுடா. தண்ணி ஊத்தி அடே அப்பா. அவன் ஒருத்தன் வச்சு அவன் ஒருத்தன் வச்சானா டேய்.
எங்க போனாலும் தராயா, நீ வராம இருக்க மாட்டேங்கிறப்பா. இப்பதான் வந்தேன் நான், நைட்டு தான் வந்தேன்.
டயபெட்டிஸ்.
அப்படியே ஊத்துங்க, அங்கேயே ஊத்துங்க, அங்கேயே ஊத்துங்களா.
அங்கேயே ஊத்துங்க, அங்கேயே ஊத்துங்க, அங்கேயே ஊத்துங்க. இங்க ஊத்துக்கா. ஊத்துக்கா அப்படி.
இன்னும் வரவே இல்லை போனோம்.
வந்துருச்சு, எல்லாம் அங்க போயிடுச்சு.
தமிழ வெயி.
இரு, எல்லாம் ஊத்துனதுக்கப்புறம்
வைங்க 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 அப்படியே வேலை கழுவி சொல்ல தேய்ச்சா ரைட். எல்லாம் நனைஞ்சிருவோம்னு சொல்லி தான் எல்லாம் டப்பா டப்பா பண்ணாங்க. வர வர அதில் ஊற்றிட்டு வந்துட்டீங்களாங்க விநாயகருக்கு? ஆ ஆ
அங்க பாதி பேர் போயிட்டாங்க. போனாங்களா போலியே தெரியல.
இல்லை, அவங்க போயிட்டாங்க, அவங்க போயிட்டாங்க. எல்லாம் வந்தாச்சா?
ஏன்டா கஞ்சி படா பின்னாடி பின்னாடி ஊத்துறா படா, சோத்து மேல ஊத்திட்டாடப்பா. படா மீதிக்குதா சோத்து மேல ஊத்துறாப்பா.
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.